இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
அரசாங்கத்திற்கு எதிராக இந்தியர்களை தூண்டுகிறார் ராமசாமி, பிரதமர் சாடல். பக்கத்தான் ஹராப்பான் கூட்டணி ஆட்சியை பிடித்த நாளில் இருந்து இந்திய சமுதாயம் ஓரங்கட்டப்படுவதாக கூறப்படும் தகவலை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மறுத்துள்ளார். பொய்யான தகவல்களை பரப்பி அரசாங்கத்திற்கு எதிராக இந்தியர்களை ராமசாமி தூண்டி வருகிறார். இந்த தூண்டுதலுக்கு பின்னணியில் சொந்த அரசியல் லாபம் உள்ளது. சொந்த கட்சியே தமக்கு பதவி தரவில்லை என்ற விரக்தியில் ராமசாமி புலம்பி வருகிறார். அது கட்சியின் உள் விவகாரமாகும். இந்திய சமுதாயத்தின் மேம்பாட்டிற்கு அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. அதே சமயம் பூமிபுத்ராக்களையும் அரசாங்கம் ஒதுக்கவில்லை. ஓர் இனத்திற்கு உதவி செய்வதால் மற்றொரு இனம் புறக்கணிக்கப்படுவதாக யாரும் அர்த்தப்படுத்திக் கொள்ளக்கூடாது என டத்தோஸ்ரீ அன்வார் அறிவுறுத்தினார். நான்கு முக்கிய அம்சங்களை கொண்ட கொள்கை அறிக்கையை ஒற்றுமை அரசாங்கம் முன்வைக்கும். கோலகுபுபாரு மக்களுக்கு நான்கு முக்கிய அம்சங்களை கொண்ட கொள்கை அறிக்கையை ஒற்றுமை அரசாங்கம் நாளை முன்வைக்க உள்ளது. அவை பொருளாதார மேம்பாடு, சுற்றுச்சூழல், மக்களின் நல்வாழ்வு மற்றும் கலாச்சாரம், பாரம்பரியம் ஆகிய நான்கு முக்கிய அம்சங்களாகும் என வேட்பாளர் பங் சக்தாவ் தெரிவித்தார். எல்லாவற்றையும் நான் நாளை விவரிப்பேன். இவை அனைத்தும் இடைத்தேர்தலை முன்னிட்டு கொலகுபுபாருவில் வசிப்பவர்களுக்கு நாங்கள் வழங்கும் திட்டங்கள் ஆகும் என்று அவர் சொன்னார். இன்று கம்போங் பாசீர் கெர்லிங்கில் உள்ள பக்கத்தான் ஹரப்பானின் முக்கிய செயல்பாட்டு அறையில் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் இவ்வாறு கூறினார். நாளை இரவு ஒன்பது மணிக்கு பண்டர் உத்தாமா பத்தங்காலியில் நடைபெறும் ஒற்றுமை மெகா சிறப்புரை நிகழ்ச்சியில் தேர்தல் கொள்கை அறிக்கையை ஒற்றுமை அரசாங்கம் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வு நாடாளுமன்றம் ஒப்புதல் அளிக்கும். அடுத்த ஆண்டிற்கான பட்ஜெட் தாக்கலின் போது அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வுக்கு நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் அளிக்கப்படும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் நம்பிக்கை தெரிவித்தார். மடானி அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் அனைத்து கட்சிகளும் இந்த சம்பள உயர்வுக்கு முழு ஆதரவை வழங்கியது. இதனால் சம்பள உயர்வு திட்டத்தை டிசம்பர் மாதம் முதல் திகதி தொடங்கி செயல்படுத்தப்படும். சம்பள உயர்வை அரசு ஊழியர்கள் வரவேற்கின்றனர். அதே சமயம் சில தரப்பு இதற்கு எதிர்மறையான கருத்துக்களையும் வெளியிடுகின்றனர். இந்த திட்டத்திற்கு எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உள்ளதாக அன்வார் கூறினார். முன்னதாக அரசு ஊழியர்களுக்கு வரலாறு காணாத அளவில் பதிமூன்று விழுக்காடு சம்பள உயர்வு வழங்கப்படும் என தொழிலாளர் தினத்தில் பிரதமர் அறிவித்திருந்தார்.
ஸ்ரீ தொகையடி விநாயகர் ஆலயத்தில் உடற்பேறு குறைந்தவர்களுக்கு சிறப்பு பூஜை. செராஸ் இரண்டரை மைலில் வீற்றிருக்கும் ஸ்ரீ தொகையடி விநாயகர் ஆலயத்தில் மே தினத்தை முன்னிட்டு உடற்பேறு குறைந்தவர்களுக்காக சிறப்பு பூஜை மேற்கொள்ளப்பட்டது. தொழிலாளர் தினத்தில் உடற்பேறு குறைந்தவர்களை அரவணைக்கும் விதமாக அவர்களின் நல்வாழ்விற்கு இப்பூஜை நடத்தப்பட்டதாக ஆலய தலைவர் எஸ் டி பாலா என்றழைக்கப்படும் தனபாலன் சின்னையா கூறினார். தமது நண்பரின் ஆலோசனைப்படி இந்த முயற்சி குறித்து ஆலய நிர்வாக கூட்டத்தில் தாம் பேசியதாக அவர் சொன்னார். இது வரவேற்கக்கூடிய விஷயம் என்பதால் அனைத்து உறுப்பினர்களும் ஒப்புக்கொண்டனர். அதன் அடிப்படையில் நேற்று மே முதல் தினத்தில் மாலை நான்கு மணி தொடங்கி ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டன. பின்னர் ஹோமம் வளர்க்கப்பட்டது. இதில் உடற்பேறு குறைந்த ஐம்பது பேர் கலந்து கொண்டனர். நூற்று எட்டு வலம்புரி சங்கு அபிஷேகம், நித்திய பூஜை என பல சிறப்பு அங்கங்கள் இடம்பெற்றன. ஆலய நிர்வாக உறுப்பினர் கேசவன் முயற்சியில் உடற்பேறு குறைந்த ஐம்பது பேருக்கு நூற்று ஐம்பது வெள்ளி பெறுமானமுள்ள வீட்டு மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டன. அதோடு ஆலய பூஜைகளில் கலந்து கொண்ட நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு நிர்வாகத்தினர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது என்றும் தனபாலன் கூறினார். கே எல் சி சியில் வழிபறி எட்டு பேர் கைது. கிள்ளான் பள்ளத்தாக்கு, நெகிரி செம்பிலான், மலாக்கா ஆகிய மாநிலங்களில் கொள்ளை, மோட்டார் சைக்கிள் திருட்டு உள்ளிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வந்த எட்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கே எல் சி சியில் சுற்றுப்பயணியிடம் வழிபறி செய்ததோடு நாற்பது கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த மூன்று பெண்கள் உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒரு பெண் மட்டும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டதாக கோலாலம்பூர் குற்றப்புலனாய்வு பிரிவின் தலைவர் ஹபிபி மஞ்சினி தெரிவித்தார். இதர எழுவரும் பதினெட்டு குற்றச்செயல்கள் தொடர்பில் நாளை நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்படுவர் என்றும் அவர் சொன்னார். மதி இறுக்கம் கொண்ட சிறுவன் ஆற்றில் மூழ்கி மரணம். மதி இறுக்க குறைபாடு கொண்ட ஐந்து வயது சிறுவன் ஜொகூர் ஸ்கூடாய் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்துள்ளான். அங்குள்ள ஜலன் கம்போங் செப்பாக்கட் பாரு ஆற்றில் அச்சிறுவனின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. சம்பவம் நிகழ்ந்த இடத்திலிருந்து சுமார் நூற்று முப்பது மீட்டர் தொலைவில் அச்சிறுவனின் உடலை மீட்டதாக ஸ்கூடாய் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் உதவி தலைமை அதிகாரி சைஃபுல் ஃபரி சக்பார் கூறினார். மேல் நடவடிக்கைக்காக அச்சிறுவனின் உடல் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது என்றும் அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.